அனைவருக்கும் இனிய மகாசிவராத்திரி நமஸ்காரங்கள். மகாசிவராத்திரி திருநாளான இன்று நம் அனைவரும் தியானம் செய்ய வேண்டிய உகந்த நாள். இந்த நாளை நாம் தியானம் செஞ்சோன்னா நம்மளோட ஆத்மசக்தி அதிகரிக்கும். ஆத்மசக்தி இந்த நாளை எப்படி குறிப்பாக அதிகரிக்கும்னா, அனைவருக்கும் தெரியும், மகாசிவராத்திரிக்கு அப்புறம் பனி கொஞ்சம் குறைஞ்சு வெப்பம் அதிகமாகக்கூடிய ஒரு நாள். அது இதுக்கப்புறம் அதிகமாகும் சொல்லுவாங்க. இந்த குறிப்பிட்ட மகாசிவராத்திரி அன்னைக்கு தான் பனியும் சரி, வெப்பமும் சரி, மழையும் சரி இல்லாமல் சமநிலையில் இருக்கும். அதே மாதிரி காந்தத்தன்மையும், பூமியில் இருக்க காந்தத்தன்மையும் ஒரு சமநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நாள். அந்த ஒரு நிலையாக இருக்கக்கூடிய இந்த பூமியில் நம்ம தியானம் செஞ்சோம்னா நம்ம மனசும் ஒரு நிலைப்படும். நம்ம தியானம் செய்யும்போது நமது பிராணசக்தி ஜீவாத்மா பரமாத்மாவோட இணைந்து பரமானந்தம் அடைந்து பகவானோட இணைவதற்கு உதவியாக இருக்கக்கூடிய இந்த நாள். அனைவருக்கும் தெரியும், மகாசிவராத்திரி திருநாளான என்று அனைத்து யோகா மையங்களும், ஈஷா யோகா ஆகட்டும், நித்யானந்த ஆசிரமம் ஆகட்டும், ஆர்ட் ஆஃப் லிவிங் ஆசிரமம் ஆகட்டும், பாபா ராம்தேவ், உலகமெங்கும் நடத்தும் யோகா மையங்கள் அனைத்தும் இந்த மகாசிவராத்திரி அன்று பாட்டு பாடி நடனம் ஆடி உற்சாகம் அடைஞ்சு மற்றவங்களும் உற்சாகப்படுத்தி மகாசிவராத்திரியை கொண்டாடுவார்கள். ஏன் இந்த விஷயத்தை செய்கிறாங்கன்னா, நம்ம தியானம் உட்காரணும்னா சும்மா கண்ணு மூடிட்டு அப்படியே உட்காந்துட முடியாது. தியானம் பண்ணும்பொழுது பகவானை மட்டும்தான் நினைக்கணும். பகவான் மட்டும் நினைக்கணும்னா மனசு ஆனந்தமாக இருந்தால் தான் நினைக்க முடியும். ஆகியவால் தானும் அனைவரையும் மனசை ஆனந்தப்படுத்த உற்சாகப்படுத்த இந்த விஷயத்தை செய்கிறாங்க. இந்த தியானம் என்பது எந்த ஒரு பிளாங்காக வச்சுக்கணும் மைண்டை, எந்த ஒரு மனசு கஷ்டமும் இல்லாமல் மைண்டை ஆனந்த அலை இருந்தால் தான், நம்ம மனசு ஆனந்த அலையாக இருந்தால் தான் நம் தியான நிலைக்கு செல்ல முடியும். ஆகிய இந்த குறிப்பிட்ட நாள் அன்று நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தியானம் செய்யுங்க. உங்கள் ஆத்ம சக்தி அதிகரிக்க பயன்படுத்துங்க. எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் ஆத்ம சக்தி அடையிறீங்களோ, உங்கள் ஆத்ம சக்தி அதிகரிக்க அதிகரிக்க நம்ம உயிர்த்தன்மை அதிகரிக்கும், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அதிகரிக்கும். ஸோ எந்த விஷயத்தையும் நீங்கள் எந்த ஒரு டிப்ரெஷன் இல்லாமல் நீங்கள் செய்வீங்க. ஆகவே அனைவரும் இந்த மகா சிவராத்திரி திருநாள் அன்று எவ்வளோ நேரம் தியானம் செய்து அந்த பகவானை நினைக்கிறீங்களோ, சிவபெருமானை நினைக்கிறீங்களோ, பகவான் சிவபெருமான் மட்டும் இல்லை, எந்த குருவாக இருந்தாலும் சரி, மகா சிவராத்திரி சிவராத்திரி அன்னைக்கு கொண்டாடும். பகவான் உங்களுக்கு நினைக்க குருவாக யாராக இருந்தாலும் சரி, தியானம் செய்து இந்த சிவராத்திரி அன்று தியானம் செய்து உங்கள் ஆத்ம சக்தியை அதிகரித்து பரமாத்மாவோட இணைந்து பரமானந்தம் அடைந்து இந்த பிறவியை நல்பாதையில் கொண்டு செல்ல நீங்கள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.